சீமான் அவரை வச்ச கோரிக்கையை வந்து அவங்க ஏத்து அவங்க வந்து இப்ப ஜட்மெண்ட் நான் ஏதோ சீமான்ட்ட பேசிட்டா உடனே காஸ்கா பண்ற காஸ்கா பண்ற காஸ்கா பண்றான்னு எல்லாரும் உட்காந்து கத்துறீங்களே நேற்று வந்து ஏன் சார்பாக யாருமே போய் உச்ச நீதிமன்றத்துல எனக்காக போராடல எனக்கு எந்த நீதியும் கிடைக்காது எனக்கு எந்த நியாயமும் கிடைக்காது இந்த கேஸ்ல கிடைக்கவும் விட மாட்டாங்க நேற்று உச்ச நீதிமன்றத்தில் என்னாச்சு அப்படின்றது நான் வந்து மீடியாவுக்கு வந்து சொல்லணுன்னு விருப்பப்பட்டேன் மீடியா மீடியாவாயிலாம் வந்து தமிழ்நாடு மக்களுக்கும் சொல்லணும் அப்படின்னு நான் விருப்பப்பட்டேன் ஏன்னா நேற்று வந்திருக்கிற தீர்ப்பு பிரகாரம் செட்டில்மெண்ட் அப்படின்னு சொன்னோன்னே இதுக்குள்ளே எல்லாரும் எழுத அமைச்சிருவாங்க விஜயலட்சுமிக்கு இரவோட இரவா சீமான் பத்து கோடி செட்டில்மெண்ட் பண்ணிட்டாரு பாருங்கள் ஈழத்தமிழர்களோட கஷ்டப்பட்ட காசெல்லாம் போய் அவளுக்கு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அண்டமாக என் மேலே பழியை புது அமைச்சிருவாங்க அதனால நான் ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துறேன் நேற்று உச்சநீதிமன்றத்தில் போய் சீமான் அவர் வழக்கு கொடுத்தாரு இல்லையா சென்னை உயர்நீதிமன்றத்தில் எஃப்ஐஆர் குவாஷ் பண்ண சொல்லி சீமான் வழக்கு கொடுத்த போது காவல்துறை தரப்பில் வந்து ஒரு லாயர் வந்து என் சார்பாக வாதாடி அதாவது அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்றலாம் எக்ஸ்பிளைன் பண்ணி அப்புறம் தானே வந்து நீதிபதி வந்து அதுக்கு ஒரு உத்தரவு கொடுத்தாரு அதை போய் என்னென்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி உச்சநீதிமன்றத்தில் நேற்று சீமான் வழக்கு வரும்போது ஏன் சார்பாக யாராவது போய் பாருங்கள் இந்த பொண்ணு இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்குது சும்மா சும்மாலாம் வந்து அந்த பொண்ணு வழக்கு கொடுக்கல மதுரை செலவு பண்ணுறவங்களெலாம் வச்சு டார்ச்சர் பண்ணி பாவம் அதை ரொம்ப துன்பப்படுத்தியிருக்காங்க அது சாக போயிருக்குது நேற்று வரைக்கும் அந்த அந்த பொண்ணை பாலியல் தொழிலாளின்லாம் பாரு சொல்கிறாங்க அப்படின்னு ஏன் சார்பாக யாராவது ஒருத்தர் போய் உச்சநீதிமன்றத்தில் சொல்லி இல்லையா சொல்லலை கவனிச்சிங்களா அப்போ என்னாச்சு அப்படின்னா சீமான் அவரை வச்ச கோரிக்கையை வந்து அவங்க ஏற்று அவங்க வந்து இப்போ ஜட்மெண்ட் கொடுத்துருக்காங்க இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா நான் ஏதோ சீமான்ட்ட பேசிட்டா உடனே பார்த்தீங்கன்னா காஸ்கா பண்ணுறா காஸ்கா படுற காஸ்காக படுறான்னு எல்லோரும் உட்காந்து கத்துறீங்களே நேற்று வந்து ஏன் ஏன் சார்பாக யாருமே போய் உச்சநீதிமன்றத்தில் எனக்காக போராடலை இந்த கேள்வி கேட்க கேட்கும்போது நான் எல்லாருக்கும் என்ன புரிய வைக்கிறேன் அப்படின்னா முன்னணியத்தை நான் வந்து கதறி அழுத இல்லையா ஏன் அழுதுனா எனக்கு எந்த நீதியும் கிடைக்காது எனக்கு எந்த நியாயமும் கிடைக்காது இந்த கேஸில் கிடைக்கவும் விட மாட்டாங்க அப்படின்றது நான் தெரிஞ்சுக்கிட்டேன் ஓகேயா ஸோ இதை தாண்டி நான் போய் எந்த போராட்டமும் பண்ணிக்கிட்டு நான் எந்த ஒரு இதுவும் நான் பண்ணிக்கவே மாட்டேன் ஏன்னா யாரும் சீமானுக்கு வந்து பாவம் அந்த பொண்ணு இருக்கு அந்த பொண்ணோட சாபத்தை கட்டிக்காத அப்படின்னு யாரும் சொல்லிட்டல எல்லாரும் அடுத்தது அவளை எவ்வளோ முடியுமோ அசிங்கப்படுத்து அவளை எவ்வளோ முடியுமோ கொச்சப்படுத்து அப்படின்னு அந்த ரூட்டு தான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கறனால அந்த அசிங்கத்துக்குள்ளெல்லாம் இறங்கி நான் வந்து போராடணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது ஓகே ஸோ இது வரைக்கும் மக்கள் எனக்கு கொடுத்த ஆதரவுக்கு மக்களெல்லாம் புரிஞ்சுக்குவாங்க பா விஜயலட்சுமி இப்போ கூட ஏமாற்றப்பட்டிருக்காங்கல்ல அப்படின்னு மக்கள் புரிஞ்சுக்குவாங்க மீடியாவும் புரிஞ்சுக்குவாங்க எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க ஸோ நீங்கள் எல்லாரும் எனக்கு கொடுத்த ஆதரவுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் வணக்கம்